தமிழகத்தில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மாநிலத்தின் அநேக இடங்களிலும் புதுவையிலும் மழை பெய்துள்ளது. வரும் 16ஆம் தேதி வரை அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் இன்று ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. நாளை கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், ஈரோடு, திருப்பூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், கரூர், அரியலூர், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வரும் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் கோவை, தேனி மாவட்ட மலைப்பகுதிகளிலும், நீலகிரி, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள புளியம்பட்டியில் கனமழையால் வீடு இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக வீட்டிலிருந்த மூதாட்டி சிவகாமி உயிர் தப்பினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏலகிரி மலையின் தென்திசை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் வரும் 14ஆம் தேதி வரை அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர்.
ஜலகாம்பாறைக்கு இதுதான் முதல் முறையாக வந்திருக்கோம். சூப்பரான ஊர். ஊரை பார்த்தா நல்லா பசுமையாக எழில்மிகு ஊராக இருக்குது. வந்துட்டு குளிக்கலான்னு வந்தோம். இங்கே 2-3 நாளாக மழை, தொடர்ச்சியான மழையின் காரணமாக தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. ஸோ தண்ணி வர்றதுனால வனத்துறையினர் வந்து குளிக்க, அதிகமான தண்ணி வர்றதுனால குளிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு குளிக்கலாம், இன்னைக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சி வந்தோம். ஸோ வாய்ப்பு இழந்திருக்கோம். இன்னொரு நாள் கண்டிப்பாக குளிக்கிறதுக்காண்டி இந்த ஜலகாம்பாறைக்கு கண்டிப்பாக அருவியில் குளிக்கிறதுக்காண்டி வருவோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.